சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு, ஏப்ரல் 1 முதல் அமலுக்கு வரக்கூடிய RBI வெளியிட்டிருக்க ஒரு முக்கியமான அறிவிப்பு பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது No Minimum Balance அனைத்து வங்கிகளுக்குமேன்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு லைக்ஸுமே பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு போயிட்டு ஷேர் ஆகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். RBIன்னு சொல்லக்கூடிய ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தான் பார்த்தீங்கன்னா அனைத்து வங்கிகளுமே rules and regulations and leave எதுவாக இருந்தாலுமே கொடுக்குறாங்க. ஸோ இந்த நிலையில் ஏப்ரல் 1 முதல் பார்த்தீங்கன்னா ரிசர்வ் வங்கியின் இணையதளத்தின்படி 2 ஆண்டுகளுக்கும் மேலாக கணக்கில் எந்த பரிவர்த்தனையும் நடைபெறவில்லை என்றால் சேமிப்பு மற்றும் நடப்பு கணக்குகள் செயலற்றதாக கருதப்பட வேண்டும். 2 ஆண்டுகளாக செயல்படாத கணக்குகள் தனித்தனி கணக்கு புத்தகங்களில் பிரிக்கப்பட்டு பராமரிக்கப்பட வேண்டும். கூடுதலாக உதவித்தொகை பணம் அல்லது நேரடி பலன் பரிமாற்றத்திற்காக உருவாக்கப்பட்ட கணக்குகள் 2 ஆண்டுகளுக்கு மேல் பயன்படுத்தப்படாவிட்டாலும் செயலற்றதாக கருதப்படாது என்றும் சுற்றறிக்கை கூறுகிறது. மேலும் புதிய விதிகளின்படி செயல்படாத கணக்கு என வகைப்படுத்தப்பட்ட எந்த கணக்கிலும் குறைந்தபட்ச இருப்பு தொகையை பராமரிக்காததற்காக அபராத கட்டணம் வசூலிக்க வங்கிகளுக்கு அனுமதி இல்லை என்றும் செயலற்ற கணக்குகளை செயல்படுத்துவதற்கு கட்டணம் வசூலிக்கப்படாது என்றும் இந்த புதிய விதிகள் ஏப்ரல் 1 முதல் நடைமுறைக்கு வரும் என்றும் தகவல்கள் வெளியாகியிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியான்னு சொல்லக்கூடிய RBI அனைத்து வங்கிகளுக்குமே ஒரு விதியை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஏப்ரல் 1 முதல் அமலுக்கும் வர இருக்கு. அதாவது 2 வருஷமாக வந்துட்டு எந்த பேங்க் டிரான்சாக்ஷன்ஸும் நடக்காமல் இருக்க savings bank account and current bank account எதுவாக இருந்தாலுமே செயலற்றதாக வந்து கருதப்படும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்கேஸ் அதை ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து எந்த பணமும் வந்து வசூலிக்கக்கூடாது, ஃப்ரீயாக தான் வந்துட்டு நீங்கள் கணக்குகளை வந்து தொடங்கி தரணும் அப்படின்ற மாதிரியும் தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வர இருக்கிறதா தகவல் வெளியாகிருக்கு. மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற Aadhaar card update, PAN card update, ration card, அப்புறம் உரிமை தொகை பற்றினது, இந்த மாதிரி அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு யாராச்சும் ஒருத்தருக்கு கண்டிப்பாக பயன்படும். Thank you for வாட்சிங்.